மோசே ஏழு ஒரு பரிசுத்த ஜன்னலை திறக்கிறது. enoch வாழ்ந்த உலகம் பிளவுகள், அகந்தை மற்றும் வன்முறை நிறைந்ததாக இருந்தது. அந்த சூழலில் கர்த்தர் ஆச்சரியமான ஒன்றை செய்கிறார். அவர் எச்சரிப்பதோடு மட்டும் நிற்கவில்லை. அவர் கட்டுகிறார். அவர் ஒரு தீர்க்கதரிசியை அழைக்கிறார், மக்களைச் சேர்க்கிறார், அவர்களின் இருதயங்களை மாற்றுகிறார், அவர்களுக்கு பெயர் வைக்கிறார், சியோன். இதுவே நமது நாளுக்கான முறை. சியோன் முதலில் இடம் அல்ல, சியோன் முதலில் கர்த்தர் மாற்றும் ஒரு மக்கள். கேள்வி ஒன்று, சியோன் என்றால் என்ன? அதை தேவன் ஏன் முக்கியமாக கருதுகிறார்? மோசே ஏழு மைனஸ் இல் சியோன் ஒரே இருதயம், ஒரே மனம் உடைய மக்கள் என்று விவரிக்கப்படுகிறது. அவர்கள் நீதியில் வாழ்கிறார்கள், அவர்களில் ஏழைகள் இல்லை. ஹியூட் சியோன் முக்கியமானது, ஏனெனில் அது தேவன் விரும்பும் சமூகத்தின் வடிவம். உடன்படிக்கை சீஷத்துவம் ஒரு சமுதாயத்தில் சாதாரணமாக மாறும்போது விசுவாசம் பகிரப்பட்டதாகவும், கருணை ஒழுங்குபடுத்தப்பட்டதாகவும், நீதித்தன்மை நிலையானதாகவும் மாறுகிறது. கேள்வி இரண்டு, மக்கள் ஒன்றாக இருப்பதைத் தடுக்குவது என்ன? ஏனோக்கைச் சுற்றிய உலகம் எதிர்மாறான ஆவியைக் காட்டியது. பயம், சண்டை, அநீதி, கடினமான இருதயம். பகைவனின் வேலை மக்களை தனிமைப்படுத்துவது, பெயரிடுவது, சந்தேகத்தை தூண்டுவது. கர்த்தரின் வேலை இணைப்பது, சுகப்படுத்துவது, பரிசுத்தப்படுத்துவது. சியோன் மேலோட்ட ஒப்புதலால் உருவாகாது. சியோன் மனங்கள் மனந்திரும்புதலும் உடன்படிக்கை விசுவாசத்தாலும் மாறும்போது உருவாகிறது. கேள்வி மூன்று, இந்த வாரம் சியோனை நோக்கி நான் எடுக்கக்கூடிய ஒரு சிறிய படி என்ன? தேவன் சியோனை உருவாக்கும் விதம், அவர் ஒருவரை சீஷனாக உருவாக்கும் விதம் போலவே, ஒரு நேரத்தில் ஒரு மனமுள்ள தேர்வு. ஒரு சிறிய படி என்பது உறவை சீராக்குவது, விமர்சன பழக்கத்தை நிறுத்துவது, காணப்படாமல் இருப்பவரை சேர்த்துக் கொள்வது, அல்லது தேவையுள்ள ஒருவருக்கு அமைதியாக உதவுவது ஆகியவையாக இருக்கலாம். உலகத்தின் ஆவியை நான் மறுத்து, கர்த்தரின் ஆவியை தேர்ந்தெடுக்கும் போது சியோன் எனக்குள் தொடங்குகிறது. அப்படியெனில் தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அவர் சியோன் முறையை நாம் கற்றுக்கொள்ளவும், அது சாத்தியம் என்று நம்பவும், வீட்டிலும் சேவையிலும் வார்டு வாழ்க்கையிலும் அதை நடைமுறைப்படுத்தவும் விரும்புகிறார். மோசே ஏழு ஒரு கதையல்ல மட்டும். அது ஒரு அழைப்பு. முதலில் கர்த்தர் உங்களுள் சியோனை உருவாக்க அனுமதியுங்கள், பிறகு உங்களூடாக. சியோன் ஒரு மக்களாக மாறுவதற்கு முன், சியோன் ஒரு தீர்க்கதரிசியுடன் தொடங்குகிறது. அவர் தேவனை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனோக்கின் அழைப்பு ஒரு முக்கிய போதனையை கற்பிக்கிறது. தேவனுடைய பணி மனித பலவீனத்தால் கட்டுப்படாது. கர்த்தர் விரும்புவோரை கூப்பிடுகிறார், பின்னர் அவர்களை தகுதியானவர்களாக ஆக்குகிறார். கேள்வி ஒன்று, தேவன் ஏன் குறைபாடுள்ள மக்களை அழைக்கிறார்? ஏனெனில் இந்த பணி பணிவையும் விசுவாசத்தையும் மாற்றத்தையும் உருவாக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இயல்பாக நம்பிக்கையுள்ளவர்களே வழிநடத்த வேண்டும் என்றால் பல இருதயங்கள் தேவனை சார்ந்திருப்பதை கற்றுக்கொள்ளாது. மோசே ஏழு மைனஸ் இல் Enoch தனிப்பட்ட திறமை அல்லது திட்டத்தால் சியோனை உருவாக்கவில்லை. தேவன் கொடுத்த செய்தியே அவர் போதிக்கிறார். கர்த்தர் மக்களை மாற்றுகிறார். கேள்வி இரண்டு. பேசுவதிலோ சேவை செய்வதிலோ என்ன பயம் என்னை தடுக்கிறது? பல சீஷர்கள் நான் போதுமானவன் அல்ல என்ற அமைதியான பயத்தை கொண்டிருக்கிறார்கள். மோசே ஏழு அந்த பயத்தை பலிபீடத்தில் வைக்க அழைக்கிறது. சேவைக்கு முன் பரிபூரணத்தை கர்த்தர் கேட்கவில்லை. அவர் நேர்மையும் மனந்திரும்புதலும் கீழ்ப்படிதலும் கேட்கிறார். Enoch பேசுவது அவர் பயமற்றதால் அல்ல, அவர் பயத்தை விட கர்த்தரை அதிகம் நம்புவதால். கேள்வி மூன்று. கர்த்தர் முன்பு என்னை எவ்வாறு வலுப்படுத்தியுள்ளார்? பின்னோக்கிப் பாருங்கள். கர்த்தர் பலமுறை முந்தைய அனுபவங்களால் நம்மை தயாரிக்கிறார். பதில் கிடைத்த ஜெபம், தாங்கிய சோதனை, பின்பற்றிய தூண்டுதல், விட்டுவிட்ட பாவம் அல்லது நம்மால் தாங்க முடியாத நேரத்தில் நம்மை தாங்கிய தருணம். நினைவுகூறுதல் விசுவாசத்தை வலுப்படுத்துகிறது. தேவனுடைய முறை நிலையானது. அவர் அழைக்கிறார், உதவியை வாக்குறுதி அளிக்கிறார், நாம் முன்னே செல்லும்போது வல்லமை தருகிறார். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அழைப்புகள், பணிகள், தூண்டுதல்களை உடன்படிக்கை இருதயத்தோடு ஏற்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அன்புடன் உண்மையை பேசவும், அகந்தையில்லாமல் மனந்திரும்புதலை அழைக்கவும், நமது திறமையால் எட்ட முடியாத இடத்தை பரிசுத்த ஆவி எட்ட முடியும் என்று நம்பவும் அவர் விரும்புகிறார். சியோன் பரிபூரண செயல்பாட்டாளர்களால் கட்டப்படாது. கர்த்தர் சேவையில் நம்மை செம்மைப்படுத்த அனுமதிக்கும் உடன்படிக்கை சீஷர்களால் அது கட்டப்படும். அழைப்பு எளிது, தயார் என்று உணரும் வரை காத்திருக்க வேண்டாம். உங்கள் பயத்தை கர்த்தரிடம் கொண்டு வாருங்கள். உங்களை பயன்படுத்தும்படி அவரிடம் கேளுங்கள். பிறகு ஒரு படி முன்னே செல்லுங்கள். சாதாரண பரிசுத்தர்கள் விசேஷமான விசுவாசத்துடன் நடக்கும்போது சியோன் தொடங்குகிறது. மோசே ஏழு சியோன் அழுத்தத்தாலோ கட்டுப்பாட்டாலோ கட்டப்படாது என்பதை காட்டுகிறது. சியோன் இருதய மாற்றத்தால் கட்டப்படுகிறது. கர்த்தர் ஏனோக்கும் அவரது மக்களையும் புதிய ஆன்மீக நிலைக்கு கொண்டு செல்கிறார். அவர்கள் ஒரே இருதயம், ஒரே மனம் உடையவர்களாக மாறுகிறார்கள். அது ஒரு வாசகமல்ல, அது உடன்படிக்கை வாழ்க்கையின் பலன். கேள்வி ஒன்று. தினசரி வாழ்வில் ஒரே இருதயம் என்றால் எப்படி இருக்கும்? அது உண்மையான அக்கறையும் ஒரே மாதிரியான குணமும் போல இருக்கும். பேசுவதற்கு முன் கேட்கவும், தீர்ப்பிடுவதற்கு முன் புரிந்து கொள்ளவும், கேட்பதற்கு முன் சேவையிடவும் நாம் தயாரானால் இருதயங்கள் அருகில் வரும். அது வீட்டிலும் வார்டிலும் இரட்சகரின் வழியை முதன்மைப்படுத்துவது போலவும் இருக்கும். மென்மை, பொறுமை, நேர்மை, உடன்படிக்கை விசுவாசம்.
கேள்வி இரண்டு. ஒற்றுமையை இழக்காமல் நாம் எப்படி வேறுபடலாம்? ஒற்றுமை என்பதன் பொருள் அனைவரும் ஒரே கருத்தில் இருப்பது அல்ல. ஒற்றுமை என்றால் ஒரே கர்த்தர், ஒரே உடன்படிக்கை, ஒரே திசை. அனுபவம், குணம், விருப்பம் வேறுபட்டாலும் நாம் கிறிஸ்துவை மையமாக வைத்திருக்கலாம். நான் தான் சரி என்ற அகந்தையையும் நான் வெல்ல வேண்டும் என்ற மனநிலையும் விட்டுவிட்டு பேசும் முறையே ஆவி வழிநடத்த அனுமதித்தால் வேறுபாட்டிலும் ஒற்றுமை வளர முடியும். கேள்வி மூன்று. இந்த வாரம் நான் யாரை சேர்க்க, உயர்த்த அல்லது கவனமாக கேட்க முடியும்? சியோனின் ஒற்றுமை எப்போதும் ஒரு நபரிடம் தொடங்குகிறது. தனிமையில் இருப்பவர், புதியவர், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவர், அமைதியாக இருப்பவர். தேவன் ஒரு தேவையுள்ள ஒருவரை நமக்கு காட்டலாம். அப்போது அவர் ஒரு தெளிவான தேர்வை அழைக்கிறார். வரவேற்பது, தோழமை தருவது, கேட்பது, கவனிப்பது, நல்ல பெயரை பாதுகாப்பது, நேரம் கொடுப்பது. மோசே ஏழு மைனஸ் இல் கர்த்தர் கற்பிப்பது இதுதான். ஒரு மக்கள் மனந்திரும்ப, உடன்படிக்கையை பிடிக்க, கிறிஸ்துவின் குணத்தை வாழ்க்கையின் மையமாக வைக்கத் தயாரானால் அவர்கள் ஒரே இருதயம், ஒரே மனம் உடையவர்களாக மாற முடியும். இன்று கர்த்தர் அதையே செய்கிறார். அவர் நம்மை தனிப்பட்ட முறையில் தொடங்கச் சொல்கிறார். இருதயம் மாறட்டும், வார்த்தைகள் சுத்தமாகட்டும், உறவுகள் சீராகட்டும். அப்போதுதான் சியோன் எங்கள் வீட்டிலும் வார்டிலும் நடைமுறையாக வளர ஆரம்பிக்கும். மோசே ஏழு சியோனின் சமூகத்தை ஒரு தெளிவான வாக்கியத்தால் விவரிக்கிறது. அவர்களில் ஏழைகள் இல்லையூர். இது தற்செயலாக ஏற்படவில்லை. இது உடன்படிக்கை மக்களின் வாழ்க்கை முறையின் விளைவு. இரட்சகர் மையமாகும்போது வளங்கள் என்னுடையது என்ற எண்ணத்தில் மட்டும் இருக்காது, நாம் ஒருவருக்கொருவர் கவனிப்பதற்கானது என்று மாறும். கேள்வி ஒன்று. நம்மிடையே ஏழைகள் இல்லை என்பதன் பொருள் என்ன? எல்லோருக்கும் ஒரே அளவு செல்வம் இருக்க வேண்டும் என்பதல்ல. உடன்படிக்கை சமூகத்தில் யாரும் மறக்கப்படக்கூடாது, யாரும் கைவிடப்படக்கூடாது, குறைவால் யாரும் முறிந்து போகக்கூடாது என்பதே அதன் பொருள். சியோன் மக்கள் நீதியில் வாழ்வதால் நேரம், பணம், வாய்ப்பு ஆகியவற்றை நீதியும் கருணையும் கொண்டு நடத்துகிறார்கள். அவர்கள் தேவையை காண்கிறார்கள், விசுவாசத்துடன் பதிலளிக்கிறார்கள். கேள்வி இரண்டு. கருணைச் சேவை மற்றும் வசதிக்காகச் செய்வதற்கிடையில் என்ன வேறுபாடு? வசதிக்கான உதவி பொதுவாக நமக்கு பெரிய செலவு இல்லாமல் கொடுக்கப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவை போன்ற கருணை விலையை செலுத்த தயாராக இருக்கும், நீண்ட காலம் அருகில் நடக்க தயாராக இருக்கும், உண்மையான தேவையை புரிந்து கொள்ள தயாராக இருக்கும்.
அது மரியாதையையும் காக்கிறது. கட்டுப்படுத்துவது அல்ல, வலுப்படுத்துவது, சார்ந்து போகச் செய்வது அல்ல, நிலைநிறுத்த உதவுவது. சியோனின் அர்ப்பணம் ஒரே முறை சான்று அல்ல, அது தொடர்ந்த வாழ்வியல் முறை. கேள்வி மூன்று. நான் பகிரக்கூடிய வளம் என்ன? நேரம், கவனம், பணம் அல்லது திறமை? தொடங்குவதற்கு நிறைய வைத்திருக்க வேண்டியதில்லை. கர்த்தர் சிறிய அர்ப்பணங்களை பயன்படுத்துகிறார். ஒரு சந்திப்பு, ஒரு அழைப்பு, ஒரு நேர ஒதுக்கல், ஒரு திறன், ஒரு நடைமுறை உதவி, ஒரு புத்திசாலித்தனமான தானம். நமக்குள்ளதை கர்த்தரிடம் வைத்தால் அவர் அதை பெருக்கி பலருக்கு ஆசீர்வாதமாக்குகிறார். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அர்ப்பணத்தின் கொள்கையை தினசரி வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். சுயநலத்தை குறைத்து, உடன்படிக்கை பொறுப்பை அதிகரித்து, ஒப்பிடுதலை குறைத்து, நன்றி உணர்வை அதிகரித்து, அலட்சியத்தை குறைத்து, கருணையை அதிகரித்து. சியோன் நல்ல மனதினால் மட்டும் கட்டப்படாது. இருதயம் இரட்சகரால் மாற்றப்படும் போது அவர்களில் ஏழைகள் இல்லை என்பது உண்மையாகிறது. மோசே ஏழு சியோனின் மையத்தை தெளிவாக அறிவிக்கிறது. இயேசு கிறிஸ்து சியோனின் ராஜா. ராஜா இல்லாமல் சியோன் மனிதரின் உயர்ந்த கனவு மட்டும். ராஜாவுடன் சியோன் என்பது உடன்படிக்கை மக்களின் விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஆகிறது. கேள்வி ஒன்று. இயேசு கிறிஸ்துவை என் ராஜாவாக கருதும்போது என்ன மாற்றம் வரும்? ராஜா மரியாதை பெறுவதோடு மட்டுமல்ல, அவரை நாம் கீழ்ப்படிவோம். கிறிஸ்துவை ராஜாவாக கருதுவது, என் தேர்வுகளை அவர் வழிநடத்த அனுமதிப்பது, என் நேரம், என் சொற்கள், என் குடும்ப நடத்தை, என் சோதனைகளை எதிர்கொள்வது, என் பணம் மற்றும் வேலை பற்றிய நோக்கு. அவரது கட்டளைகள் வெளிப்புற விதிகள் அல்ல, நான் தேர்ந்தெடுக்கும் உடன்படிக்கை பாதை. கேள்வி இரண்டு. இப்போது நான் மிக அதிகம் தேவைப்படுவது கிறிஸ்துவின் எந்த பெயர்? சில நேரங்களில் மன்னித்து சுத்தமாக்கும் இரட்சகர். சில நேரங்களில் வழிநடத்தும் மேய்ப்பர். சில நேரங்களில் ஆறுதல் தரும் சுகப்படுத்துபவர். சில நேரங்களில் திசையும் தைரியமும் தரும் ராஜா. என்ன தேவை என்பதை அறிந்தால் அவரிடம் குறிப்பாக நெருங்க முடியும். கேள்வி மூன்று. அவர் மூலமாக வாசலினூடே நுழைதல் என்பதன் அர்த்தம் என்ன? அவர் சியோனுக்கான வாசல். நாம் சாதனையால் அல்ல, விசுவாசம், மனந்திரும்புதல், நன்கு செய்யும் பாப்திஸ்மம், தொடர்ந்து உடன்படிக்கை விசுவாசம் மூலம் நுழைகிறோம். பிதாவிடம் அவர் மூலம் வரும்போது, ஒரே இரட்சகர் முன் நாம் சகோதர சகோதரிகளாக இருப்பதால் ஒருவரை ஒருவர் நேசிக்க கற்றுக்கொள்கிறோம். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? சியோனைப் பற்றி பேசுவதோடு மட்டும் நிற்காமல் ராஜாவை மையத்தில் வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். கிறிஸ்து என் இருதயத்தில் ஆட்சி செய்தால் நான் மென்மையானவன், நேர்மையானவன், சேவைக்கு தயாரானவன், மனந்திரும்ப தயாரானவன் ஆகிறேன். சியோனின் ஒற்றுமையும் அர்ப்பணமும் தூய்மையும் ஒரே வேர் வருகிறது. இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக அனுமதிப்பது.
மோசே ஏழு ஒரு வலிமையானவும் ஆறுதலானவும் வெளிப்பாட்டை அளிக்கிறது. தேவன் அழுகிறார். Enoch மனிதரின் பாவத்தையும் துயரத்தையும் பார்த்து கர்த்தர் துக்கப்படுவதை காண்கிறான். இதனால் தேவன் குளிர்ந்த பார்வையாளர் அல்ல என்பதை கற்றுக்கொள்கிறோம். அவர் பரிசுத்தத்தில் பரிபூரணமானவர், அன்பிலும் பரிபூரணமானவர். கேள்வி ஒன்று. பரிபூரண தேவன் ஏன் அழுவார்? அவர் நமது மதிப்பையும் நமது தேர்வுகள் ஏற்படுத்தும் காயங்களையும் பார்க்கிறார். அவர் மனித சுதந்திரத்தை மதிக்கிறார், ஆனாலும் கருணையின் வேதனையை சுமக்கிறார். பிள்ளைகள் இருளைத் தேர்ந்தெடுக்கும்போது பிதா இன்னும் அன்பு செய்கிறார். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தும் போது கர்த்தர் இன்னும் இரக்கம் கொள்கிறார். தேவனின் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது பாவமும் துயரமும் எதிரில் நிற்கும் தெய்வீக அன்பின் உண்மை. கேள்வி இரண்டு. தேவனின் துக்கம் அவரது அன்பை பற்றி என்ன கற்பிக்கிறது? அது தூரத்திலிருந்து வரும் இரக்கம் அல்ல, அவர் நமது சூழ்நிலையில் இறங்கத் தயாராக இருக்கிறார். அநீதி, தனிமை, காயம் ஆகியவற்றைப் பற்றி அவர் கவலைப்படுகிறார். அவரது துக்கம் இரட்சிப்பு திட்டம் ஒரு கருதுகோள் அமைப்பு அல்ல, ஒவ்வொரு ஆவிக்குமான உண்மையான அக்கறை என்று காட்டுகிறது. அதனால் இரட்சகர் உலகில் வந்து பிராயச்சித்தத்தைச் செய்து மீண்டும் வீட்டுக்கு செல்லும் வழியை திறந்தார். கேள்வி மூன்று. நான் காயப்படும் போது தேவனை விட்டு ஓடுகிறேனா அல்லது தேவனை நோக்கி வருகிறேனா? பலர் தேவன் கவலைப்பட மாட்டார் என்று நினைக்கலாம். மோசே ஏழு அதற்கு மாறாகச் சொல்கிறது. தேவன் கவலைப்படுகிறார், அவர் அழுகிறார். ஆகவே காயம் நேரத்தில் சரியான திசை தள்ளிச் செல்லுதல் அல்ல, நெருங்குதல். உங்கள் வலியை அவரிடம் கொண்டு வாருங்கள். அவரது ஆறுதலும் வல்லமையும் உங்கள் இருதயத்தில் நுழைய அனுமதியுங்கள். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அவரது இருதயத்தை நாம் அறிந்து அவர் போல நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மற்றவர்களின் வலியை பார்க்கும்போது அலட்சியமாக இருக்க வேண்டாம். தேவையை கேட்கும்போது தள்ளிப் போட வேண்டாம். பாவமும் அநீதியும் எதிரில் மந்தமாக இருக்க வேண்டாம். தேவரின் கண்ணீர் நினைவூட்டுகிறது, சியோனை கட்டுவது என்பது கருணையையும் பாரத்தையும் இரட்சகர் வழியிலான சேவையையும் கற்றுக்கொள்வதும் ஆகும். மோசே ஏழு மைனஸ் இல் Enoch ஒரு போதகர் மட்டுமல்ல, அவர் மற்றவர்களுக்காக பரிந்துரைக்கும் ஒருவர் ஆகிறார். உலகின் தீமையையும் துயரத்தையும் பார்த்தபோது அவர் அழ கற்றுக்கொள்கிறார், மற்றவர்களுக்காக வேண்ட கற்றுக்கொள்கிறார், இடைவெளியில் நிற்பது என்ன என்பதை கற்றுக்கொள்கிறார். இதுவே சியோன் கட்டப்படுவதற்கான ஒரு காரணம். யாரோ ஒருவர் கிறிஸ்துவின் அன்போடு உடைந்த இடத்துக்கு நடந்து செல்கிறார். கேள்வி ஒன்று. நான் தீமை அல்லது துயரத்தை பார்க்கும்போது பொதுவாக என்ன செய்வேன்? நாம் கோபப்படலாம், கேலி செய்யலாம், தவிர்க்கலாம் அல்லது மனிதர்களை எளிதாக பெயரிடலாம்.
ஏனோக்கின் உதாரணம் இரட்சகர் போல இருக்க அழைக்கிறது. முதலில் ஆவியை பாருங்கள், பிறகு செயலை பாருங்கள். முதலில் கருணை, பிறகு தீர்ப்பு. முதலில் ஜெபம், பிறகு பேச்சு. இது பாவத்தை அனுமதிப்பது அல்ல, கிறிஸ்துவின் இருதயத்தால் மாற்றத்தை அழைப்பது. கேள்வி இரண்டு. மற்றவர்களுக்காக அதிக அன்புடன் நான் எப்படி ஜெபிக்க முடியும்? அன்பான ஜெபம் நான் சரி என்று நிரூபிக்க அல்ல, அது கர்த்தரின் அருளை வேண்டுகிறது. அது குடும்பத்திற்காக, தரகர்களுக்காக, என்னை காயப்படுத்தும் மக்களுக்காக, துன்பப்படுபவர்களுக்காகவும் உள்ளடக்கும். இப்படியான ஜெபம் பலமுறை முதலில் ஜெபிக்கிறவரையே மாற்றுகிறது. அதிக பணிவும் மென்மையும் சேவைக்கு தயார்பாடும் தருகிறது. கேள்வி மூன்று. இந்த வாரம் இடைவெளியில் நிற்பது எப்படி இருக்கும்? ஒருவரை காக்க ஒரு வார்த்தை பேசுவது, வதந்தியை நிறுத்துவது, போராடுபவரை அணுகுவது, வீட்டில் சமாதானத்தின் முதல் படியை எடுப்பது, அல்லது தேவையுள்ளவருக்கு நடைமுறையாக உதவுவது ஆகியவை இருக்கலாம். இடைவெளியில் நிற்பது என்றால் நான் காயத்தை அதிகரிப்பவர் அல்ல, சுகப்படுத்தும் பணியில் பங்கு பெறுபவன் என்று அர்த்தம். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? ஏனோக்கு கற்றதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரச்சினையை மட்டும் பார்க்காமல் கிறிஸ்துவின் அன்பை பிரச்சினைக்குள் கொண்டு செல்ல வேண்டும். சியோன் மக்கள் அலட்சியமும் இல்லை, தங்களை நியாயமானவர்கள் என்றும் நினைப்பதில்லை. அவர்கள் மனந்திரும்புகிறார்கள், மற்றவர்களுக்காக வேண்டுகிறார்கள், சேவை செய்கிறார்கள், மக்களை இரட்சகரிடம் கொண்டு செல்கிறார்கள். இப்படிச் செய்வதன் மூலம் நாமும் சியோனின் ஒரு பகுதியாக கற்றுக்கொள்கிறோம். மோசே ஏழு நமது பார்வையை பெரிய படத்திற்கு உயர்த்துகிறது. கடைசி நாட்களில் தேவன் தனது மக்களைச் சேர்ப்பார். ஏனோக்கு சியோன் மறக்கப்படவில்லை என்பதை பார்க்கிறான். சத்தியம் வெளியே போகும், நீதியும் சத்தியமும் விண்ணிலிருந்து பார்ப்பது போல இருக்கும். கர்த்தர் தனது மக்களைச் சேர்ப்பார். சேர்த்தலின் நோக்கம் உலகத்திலிருந்து தப்புவது அல்ல, நீதியில் ஒன்றுபடும் உடன்படிக்கை மக்களை உருவாக்குவது. கேள்வி ஒன்று. தேவன் எதிலிருந்து நம்மைச் சேர்க்கிறார்? எதற்குள் நம்மைச் சேர்க்கிறார்? அவர் நம்மை பாவம், தனிமை, தவறான அடையாளங்கள், நம்பிக்கையில்லாத வாழ்க்கை ஆகியவற்றிலிருந்து அழைத்தெடுக்கிறார். அவர் நம்மை கிறிஸ்துவிற்கு, உடன்படிக்கைக்கு, பரிசுத்தர்களின் சமுதாயத்திற்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அருகிலான வாழ்க்கைக்கும் சேர்க்கிறார். சேர்த்தல் ஆன்மீகமானது. தேவன் இருதயங்களை மீண்டும் அவரிடம் திருப்புகிறார். கேள்வி இரண்டு. இன்றைக்கு சியோனை கட்ட உதவ வேதவசனங்கள் எப்படி உதவுகின்றன? வேதவசனங்கள் தேவனுடைய முறையை கற்பிக்கின்றன. உலகத்தின் ஆவியை பின்பற்ற வேண்டாம் என்று எச்சரிக்கின்றன. அவை இரட்சகரை நோக்கி சுட்டிக்காட்டி குழப்பத்தில் திசை தருகின்றன, சோர்வில் நம்பிக்கை தருகின்றன, தன்னம்பிக்கையில் பணிவு தருகின்றன. குடும்பங்களும் வார்டுகளும் ஒன்றாக வாசித்து கீழ்ப்படிந்தால் சியோனின் அடித்தளம் ஆழமாகிறது. கேள்வி மூன்று. சிறியதாக இருந்தாலும் சேர்த்தல் பணியில் என் பங்கு என்ன?
சேர்த்தல் பெரும்பாலும் சிறியவற்றிலிருந்து தொடங்குகிறது. ஒருவரை வர அழைப்பது, ஒரு வசனத்தை பகிர்வது, மென்மையான சாட்சியம் சொல்வது, தூரமாகிவிட்ட ஒருவரை அணுகுவது, புதிய நண்பரை வரவேற்பது, வீட்டில் ஆன்மீக பழக்கங்களை உருவாக்குவது. மேடையில் நிற்க வேண்டியதில்லை. மனமுள்ள இருதயமும் ஆவியின் தூண்டுதலை பின்பற்றும் விருப்பமும் போதுமானது. தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அவர் சேர்த்தலின் வரிசையில் நாம் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார். முதலில் என் இருதயம் கர்த்தரால் சேர்க்கப்பட்டும், பிறகு என்னூடாக மற்றவர்கள் சேர்க்கப்பட்டும். நாம் உடன்படிக்கைக்கு விசுவாசமாக இருந்து, ஆவியை சார்ந்து, அன்புடன் சேவை செய்தால், கர்த்தர் நமது தலைமுறையில் சியோனை மீண்டும் கட்ட முடியும். மோசே ஏழு சியோனை கர்த்தரின் இரண்டாம் வருகையுடன் இணைக்கிறது. enoch கடைசி நாட்களில் இருளும் கலக்கமும் இருக்கும் என்று பார்க்கிறான். அதே நேரத்தில் கர்த்தரின் வல்லமையும் இரக்கமும் இருப்பதையும் பார்க்கிறான். இது வளர்ந்த நம்பிக்கையை தருகிறது. சிரமங்களை மறுப்பது அல்ல, சிரமங்களுக்குள் விசுவாசமாக இருப்பது. கேள்வி ஒன்று. இரண்டாம் வருகை இன்று நான் வாழும் முறையை எப்படி மாற்றுகிறது? இன்று நான் செய்யும் தேர்வுகள் நித்திய திசை கொண்டவை என்பதை அது நினைவூட்டுகிறது. இரட்சகர் மீண்டும் வருவார் என்பதை அறிந்தால் நான் மனந்திரும்ப அதிகம் தயாராக இருப்பேன். தேவையற்ற சண்டைகளை விட்டுவிட தயாராக இருப்பேன். உண்மையில் முக்கியமானவற்றில் நேரத்தை செலுத்த தயாராக இருப்பேன். உலகம் கலங்கினாலும் நான் அமைதியை இழக்காமல் இருக்க இது உதவுகிறது, ஏனெனில் தேவன் இன்னும் ஆளுகிறார். கேள்வி இரண்டு. பயம் இல்லாமல் தயாராக இருப்பது என்றால் என்ன? தயாராக இருப்பது பதட்டம் அல்ல, தேதியை ஊகிப்பதும் அல்ல, விசுவாசத்தை கவலையாக மாற்றுவதும் அல்ல. தயாராக இருப்பது தினமும் கிறிஸ்து போல ஆகுவது. அதிக நேர்மை, அதிக தூய்மை, அதிக மென்மை, அதிக சேவை. தயாராக இருப்பது வீட்டில் விசுவாச பழக்கங்களை உருவாக்குவதையும், வார்டில் நம்பக்கூடிய உறவுகளை கட்டுவதையும், தேவைப்படும் போது சரியானதை செய்வதற்கு தயாராக இருப்பதையும் உள்ளடக்கும். கேள்வி மூன்று. என் வாழ்வில் எந்த பகுதி இப்போது அதிகம் சியோனாக மாற வேண்டும்? என் வார்த்தைகள் குறைவாக விமர்சித்து அதிகம் கட்ட வேண்டும். என் நேரம் குறைவாக சிதறி அதிகம் ஜெபமாக வேண்டும். என் குடும்பம் தெளிவான முன்னுரிமைகளும் மென்மையான தொடர்பும் பெற வேண்டும். வார்டில் நான் அதிகம் முன்வந்து சேவை செய்து ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? அவர் நம்பிக்கையோடு வாழவும் உடன்படிக்கையோடு நிலைக்கவும் விரும்புகிறார். சியோன் இரட்சகரின் மீது கட்டப்பட்டதால் அது நிலைக்கிறது. நாம் தினமும் அவருடைய வழியை தேர்ந்தெடுத்தால் நாம் தயார் மக்களாக மாறுகிறோம். எதிர்காலத்தை நாம் கட்டுப்படுத்துவதால் அல்ல, நாம் இருதயத்தை ராஜாவுக்கு கொடுப்பதால்.
மோசே ஏழு இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றிய மிக ஆரம்பமான தீர்க்கதரிசிகளில் ஒன்றுடன் முடிகிறது. Enoch கடைசி நாட்களில் கர்த்தர் வல்லமையிலும் இரக்கத்திலும் செயல்படுவார் என்பதை காண்கிறான். சியோன் மறக்கப்படவில்லை. அது ஒரே தலைமுறைக்கான கனவு அல்ல. சத்தியம் வெளியே செல்லும், நீதித்தன்மை விண்ணிலிருந்து பார்ப்பது போல இருக்கும். கர்த்தர் தனது மக்களைச் சேர்ப்பார். Enoch இயேசு கிறிஸ்து சியோனின் ராஜா என்பதை கற்றுக்கொள்கிறான். சியோனின் கதை இரட்சகரின் பிராயச்சித்தமும் அவர் திரும்ப வரும் நாளும் தொடர்புடையது. இதுவே போதனை. சியோன் ஒரு நகரம் மட்டும் அல்ல, சியோன் இருதயத்தின் நிலை. கர்த்தர் சியோன் இருதயம் சுத்தமானவர்கள் என்று கற்பிக்கிறார். இருதயம் மாறினால் வீடு மாறும். வீடு மாறினால் வார்டு மாறும். வார்டு மாறினால் உடன்படிக்கை மக்கள் சியோனைப் போல தோன்றத் தொடங்குவார்கள். அதனால் கர்த்தர் ஒரு இடத்துக்கு போங்கள் என்று மட்டும் கட்டளையிடவில்லை. அவர் ஒரு வகையான மக்கள் ஆகுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அப்படியெனில் தேவன் என்ன கற்பிக்கிறார்? அவர் நம்மை அவரை தேர்ந்தெடுக்கவும் அவரது குமாரனை பின்பற்றவும் நீதியில் ஒற்றுமையை கட்டவும் அழைக்கிறார். அவர் ஒரே இருதயம் ஒரே மனம் ஆகஸ்ட் இருக்கச் சொல்கிறார். அது ஒரே மாதிரியாக இருப்பது அல்ல, பகிரப்பட்ட சீஷத்துவம். அது பணிவு, அன்பு, சுயநலமற்ற சேவை. அது அகந்தையையும் சண்டையையும் அகற்றும் மனந்திரும்புதல். அது நம்பிக்கைக்குரியவர்களாக ஆக்கும் உடன்படிக்கை காப்பாற்றுதல். அது விலை கொடுத்தாலும் முன் உள்ள நபரை நேசிப்பது. மூன்று கேள்விகள் இங்கு உதவுகின்றன. முதலில், இன்று நான் பயிற்சி செய்யக்கூடிய ஒரு சியோன் பழக்கம் என்ன? பெயரிட்டு ஜெபிப்பது, விரைவில் மன்னிப்பது, பேசுபொருளை நிறுத்துவது, சபாத்தை காக்குவது அல்லது அமைதியான சேவை ஆகியவை இருக்கலாம். இரண்டாவது, இந்த வாரம் இயேசு கிறிஸ்துவை என் ராஜாவாக நான் எவ்வாறு அனுமதிப்பேன்? ராஜா கீழ்ப்படிவதற்கானவர். உங்கள் தேர்வுகள், ஊடகம், சொற்கள், நேரம் ஆகியவற்றை அவர் ஆள அனுமதியுங்கள். மூன்றாவது, யாருக்கு நான் ஒரே இருதயம் உணர்வு தர உதவலாம்? ஒருவர் காணப்பட்டதாக, சேர்க்கப்பட்டதாக, பரிசுத்தர்களிடத்தில் பாதுகாப்பாக உணரும்போது சியோன் வளர்கிறது. ஏனோக்கின் தரிசனம் நம்பிக்கையை கற்பிக்கிறது. உலகம் இருண்டதாக இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் தூரத்தில் இல்லை. அவர் மீண்டும் சியோனை கட்டுகிறார். அவர் நம்மை முதலில் இருதயத்திலும் வீட்டிலும் தொடங்கி அந்த ஆவியை வெளியே எடுத்துச் செல்ல அழைக்கிறார், சியோனின் ராஜாவை சந்திக்க தயாராகும் வரை.